தாவீதினுடைய வாழ்க்கையில நம்ம கற்றுக்கொள்ள முடியும். இப்ப பாருங்க, ஆண்டவருக்கு விரோதமாய் அவன் ஒரு பெரிய தவறை செய்து விட்டான். ஜனங்களை அவன் தொகை பார்க்கிறான். ஆண்டவர் அது பண்ணக்கூடாதுன்னு சொன்னாரு. இப்போ இந்த காரியத்தை பார்த்த உடனே ஆண்டவருடைய கோபம் அவன் மேல வருது. ஆண்டவர் உடனே சொல்றாரு, அவ்வளவுதான், நான் தண்டிக்க போறேன் உன்னை. உனக்கு 3 விதமான தண்டனையை உனக்கு முன்னாடி வைக்கிறேன். ஒன்று 3 வருஷம், இன்னொன்று 3 மாதம், இன்னொன்று 3 நாள் அப்படின்னு ஒரு மூணு நம்பரை வச்சுட்டு டிவைட் பண்ணி கர்த்தர் சொல்றாரு. நீ செய்த தவறுக்கு 3 மாதம் தண்டனை வேணுமா, 3 வருஷம் தண்டனை வேணுமா, 3 நாட்கள் தண்டனை வேணுமான்னு கேட்கிறான். நம்ம உடனே என்ன பண்ணுவோம்னா, அந்த நேரத்துல உடனே நம்ம யோசிப்போம், சே இருக்கிறதுலே ரொம்ப கம்மியானது என்னதான் சொல்லுங்களேன், 3 நாள் 3 வருஷம் போட்டு படாத பாடு படுறதுக்கு 3 நாள்ல அவ்வளவுதான், கண்ணு முழிச்சு திறக்கிறதுக்குள்ள 3 நாள் முடிஞ்சு போயிடும், அவ்வளவுதான். ஆண்டவரத்துல ஆண்டவரே அந்த கடைசியா சொன்னீங்க அந்த 3 நாள், அதை வேணா கட்டளை எடுங்க ஆண்டவரே நம்ம ஜெபம் பண்ணுவோம். ஆனா தாவீது அந்த இடத்துல சமயோஜித புத்தியை பாருங்க, 3 வருஷத்தையும் கேட்கல, 3 மாசத்தையும் கேட்கல, 3 நாளையும் கேட்கல. அதற்கு மாறாக கர்த்தருடைய சமூகத்துல சொல்றேன், கொடிய இடுக்கண்ணில் அப்படின்னா டிசைட் பண்ண தெரியாம ஒரு சூழ்நிலையில நான் அகப்பட்டிருக்கிறேன். இப்பொழுது நான் கர்த்தருடைய கரத்தில் விழுவேனாக, அவருடைய இரக்கங்கள் மகா பெரியது, மனிதனுடைய கையிலே விழாதிருப்பேனாக. பாத்தீங்கன்னா அவன் எதையுமே முடிவெடுக்காம கர்த்தர் சமூகத்துல சொன்ன உடனே 3 நாளும் இல்ல, 3 மாசமும் இல்ல, 3 வருஷமும் இல்ல, சில மணி நேரங்கள் வந்து அந்த தண்டனை அப்படியே ஆரம்பிக்குது. அங்க பலி செலுத்த ஆரம்பிச்சோன்னா, சரிடா போதும்டா, என் பையன் வந்து விழுந்துட்டான் போதும். அப்போ ஆண்டவரையே இவர் என்ன பண்ணிடுறாரு, கன்ஃபியூஸ் பண்ணி விட்டாரு பாருங்க. ஒரு நிமிஷத்துல ஆண்டவரை குழப்பி விட்டாரு. ஏன்னா 3 மாசம் 3 வருஷம் 3 நாள் நினைச்சிட்டு இருந்தா ஒரு மணி நேரத்துல கதையை முடிச்சிட்ட நீ. அப்ப அந்த சமயோஜித புத்தி பாருங்களேன் ஆண்டவருடைய சமூகத்துல சார் எவ்வளவு அது பலனா இருந்துச்சு.